கைஸ், கேரளா ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா மட்டா ரைஸ்க்கு வந்துட்டு வெஜிடபிள்ஸ் அவியல் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நான் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் எடுத்திருக்கேன். என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய் எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் கேரட்டு, முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம் குக்கரில். அவையலுக்கு காய் நிறைய தேவைப்படும். ஸோ நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ அப்போ தான் வந்து அவையலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தாங்க, சிம்பிளாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கேரட்டு, வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கும் எடுத்துக்கலாம். நான் வந்து பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். பொட்டேட்டோ வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, அவரைக்காய், பீன்ஸு இதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு விசில் மட்டும்தான் குக்கரில் நம்ம காய் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஒரு விசிலுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு, தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். நான் இப்போ வந்து கல் உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். குக் ஆகும்போதே கல் உப்பு வந்து சேர்த்து தாங்க பண்ணணும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் காய் மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, தண்ணி சேர்த்தாச்சு. ஒரே ஒரு விசில் மட்டும் வேக வச்சுட்டு நம்ம ஒரே ஒரு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வச்சோம்னா காய் வந்து பார்த்தீங்கன்னா குழஞ்சி போயிடும். ஒன் விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிலீஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டோம்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு விசில் வந்து வச்சிருவோம். அடுப்பு ஆன் பண்ணி வச்சிடலாம் வாங்க. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கோம் அவியலுக்கு. இந்த ப்ரௌனை வந்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த ப்ரௌனோட சேர்த்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் வந்து வச்சுருக்கேன், க்ரீன் சில்லி. அப்புறம் ஆனியன், சின்ன வெங்காயம் வந்து சேர்க்கணும். சின்ன வெங்காயம் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து கேரளா டிஷ்ஷுக்கு வந்து கோகனட் ஆயில் தான் அங்கே வந்து ஃபேமஸ்ஸு. நான் அது வந்து கோகனட் ஆயில் வந்து சேர்க்கல, கீ வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சிம் பண்ணிட்டேன். சீரகம், கடுகு, சோம்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம். நான் வந்து இந்த மாதிரி தாங்க செய்வோம் எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா. கேப் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, காஞ்ச மிளகாய் கூட வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்படி ஷேக் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். அவியல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. எதுக்காகனா நம்ம இப்போ தேங்காய் அரைச்சிருக்கிறோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் அரைச்சிட்டு வந்த இந்த பேஸ்ட் அப்படியே சேர்த்தாச்சு. இதில் வந்து டர்மரிக் பவுடர் வந்து சேர்ப்பாங்க, அதாவது மஞ்சள் தூள் வந்து சேர்ப்பாங்க, கலராக வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சேர்க்க மாட்டேங்க. எனக்கு வந்து அந்த மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரளா ஸ்டைல் அவியல் வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. தாளிப்பு கொடுக்காம ஸோ இது மட்டும் போதும். அதாவது சின்ன உள்ளி சொல்லுவாங்க, சின்ன வெங்காயத்தை, அதை மட்டும்தான் சேர்ப்பாங்க. நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறோம், தக்காளிலாம் சேர்க்கக்கூடாது. ஸோ அவையல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காயெல்லாம் சேர்த்துக்கிறோம்ல, பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் ஆகட்டும், பார்த்துக்கலாம். ரெடி ஆகிடுச்சு அவையல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளித்து வச்சுருக்கிறோம்ல நெய்யில் வந்துட்டு பெருங்காயமும் சீரகம் சோம்பு கருவேப்பிலை. ஸோ இப்போ வந்து அப்படியே அந்த மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம்னா அந்த நெய்யோடைய ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், இந்த நெய்யோடைய ஸ்மெல்லு அட்டகாசமாக இருக்குதுங்க. அந்த அவியல் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு லிக்விடாக வச்சுருக்கேன், ரொம்ப வந்து டைட்டாக இருக்கக்கூடாது. இப்படி இந்த அளவுக்கு ஒரு கிரேவி, அதாவது ஒயிட் குருமான்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ஒயிட் ரைஸ்க்கு தான் வந்து செஞ்சுருக்கிறோம் லஞ்சுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப ஒரு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.